சட்டசபை தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை காங்கிரஸ் விரைவில் தொடங்க இருக்கு. திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான குழு அமைச்சிருக்காங்க. இந்த குழு சந்திக்க போகுது. இதுக்கு இடையில தான் வந்து முன்னாள் மத்திய மந்திரி ப சிதம்பரம்லாம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து பேசியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை காட்டிலும் அதிகமான தொகுதி வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த வகையில் இந்த முறை ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சீட்டுகள் வரைக்கும் காங்கிரஸ் எதிர்பார்க்கறதாக சொல்லப்படுது. அதே சமயத்தில் திமுக தரப்பில் பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு சீட்டு வரைக்கும் கொடுப்பதற்கு முன் வந்ததாக தகவல் வெளியாக இருக்குது. அதிலும் வந்து சில தொகுதிகள் வந்து காங்கிரஸ்லேருந்து திமுக பிற நினைக்குது. உதாரணத்துக்கு தென்காசி, ராதாபுரம். ராதாபுரத்தில் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா திமுக தான் ஜெயிச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒரு தொகுதி, காங்கிரஸ் நின்ற தொகுதி வந்து திமுக இந்த பக்கம் வாங்குவதற்கான முடிவில் இருக்காங்க. அதுமாதிரி ரூமி மாநகரம் நின்ற தொகுதியிலையும் இந்த முறை வந்து திமுக நிற்பதாக சொல்லப்படுது. அதாவது நாங்குநேரி தொகுதியிலையும் திமுக நிற்பதாக சொல்லப்படுது. ஸோ then மாவட்டத்தில் சில தொகுதிகளை வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்ற தொகுதியில் வந்து திமுக களங்காண்பதற்கு முயற்சிகளை வந்து மேற்கொண்டு வருதுன்னு சொல்லலாம். அதுமாதிரி சில தொகுதிகள் வந்து மாற்றி அமைக்கப்படுவதாக சொல்லப்படுது. அதாவது கடந்த முறை போட்டியிட்ட தொகுதியில் சில தொகுதிகள் வந்து காங்கிரஸுக்கு மாற்றி கொடுப்பதற்கு திமுக முடிவு பண்ணியிருக்கு. அதுக்கான பேச்சுவார்த்தையும் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அதுமாதிரி தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு தொகுதிகள் வரைக்கும் கொடுப்பதற்கு முன்வந்ததாக சொல்லப்படுறாங்க. இதுக்கான பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கு. ஆனால் அதிகமான தொகுதிகளை வந்து திமுக வந்து காங்கிரஸ் எதிர்பார்க்குது. இந்த சூழ்நிலையில் தான் தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்ததாக சொல்லப்பட்டாலும் அதுக்கான சாஸ்திரங்கள் முகாந்திரம் எதுவுமே இல்லை என்றும் மத்திய தலைமை வந்து திமுகவுடன் கூட்டணி தொடரும் என்று தான் அறிவிச்சிருக்காங்க. அதனால் தவெக கூட்டணியில் வந்து காங்கிரஸ் இணைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று தான் சொல்லப்படுது. இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட காங்கிரஸ் தலைவரோட சந்திப்பு தான் இது ஊர்ஜிதப்படுத்தி சொல்லலாம். அதனால் இந்த வாரத்திலே இந்த வீக்கிலே தொகுதி பங்குக்கான பேச்சுவார்த்தை முழுமை பெறும் என்று சொல்லப்படுகிறது.